என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பிக்கும் விதமாக காமாட்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பிக்கும் விதமாக காமாட்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் அழகுமுத்து சொந்த செலவில் பல லட்சம் மதிப்பிலான புதுக்குளம் PTR வாய்க்கால் மூலம் நிரப்பப்பட தண்ணீரை மலர்தூவி வரவேற்பு செய்து நிகழ்ச்சி நடத்தினார். அதன் பின்பு பேருந்துக்காக காத்திருக்கும் மக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் பயணியர் நிழற்குடை திறந்து வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் கோவை மாநிலத்திற்கு பின் காமாட்சிபுரம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் அழகுமுத்து அவர்கள் தீவிர முயற்சியினால் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் இன்டர்நெட் வசதியுடன் 14 இடங்களில் கொடுக்கப்பட்டுள்ள 40 CCTV கேமராக்களின் காட்சிகளை நேரடியாக ஓடைப்பட்டி காவல் நிலையத்தில் பார்க்கும் விதமாக 48 மின்ஸ் LED TV ஊராட்சி சார்பாக கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்க உத்தமபாளையம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செங்கோட்டு வேலவன் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சின்னமனூர் ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களின் இனிய மாலை வணக்கங்கள்.
சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு மனு வழங்கி கஷாயத்தை காய்ச்சி தன்னுடைய மெம்பர்கிட்ட கொடுத்து வாயில மோந்து வீடு வீடா போங்க, ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொருத்தருக்கும் கொடுங்க. இதற்கு முன்பு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த திரு பி சொக்கசெல்வம் அவர்கள் வீட்டு குழாய் இணைப்பு கொடுத்து ஒரு சிறப்பு செய்தார். அந்த
மூன்று திட்டங்கள், அதாவது புதுக்குளம் ஒன்று வெட்டப்பட்டு ஆழப்படுத்தப்பட்டு இன்றைக்கு தண்ணீர் நிரப்பப்பட்டு அதற்கு உதிரி பூக்கள் அஞ்சலி செலுத்திவிட்டு இரண்டாவது நிகழ்ச்சியாக இன்றைக்கு நிழற்குடையை திறந்து வைத்துவிட்டு மூன்றாவது நிகழ்ச்சியாக அச்சமின்றி வாழ
Incoming voice call from Sathya Raj.
CCTV camera பொருத்தப்பட்ட அந்த நிகழ்வும்
Me is Tamil. 2 press on SIM SIM 2.
கேமராக்களை பொருத்தி அதை இணையதளத்தில் பதிவு செய்து 24 மணி நேரமும் அந்த 48 இடங்களில் என்னென்ன நடவடிக்கைகள், என்னென்ன நிகழ்வு நடக்கின்றது என்பதனையெல்லாம் நாம் கண்ணால் பார்த்துக் கொள்வதற்கும் இது ஓடைப்பட்டி காவல்துறை அலுவலகத்தோடு இணைப்பு கொண்ட ஒரு நல்ல திட்டத்தை, மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய திட்டத்தை, அச்சமின்றி இந்த பகுதியிலே மக்கள் வாழக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை, கொள்ளை, திருடு மற்றும் போதை இது போன்ற சம்பவங்கள் முற்றிலும் தவிர்க்கக்கூடிய ஒரு திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய டிஎஸ்பி சார் அவர்கள் அந்த நிகழ்ச்சி. நம்முடைய தாய்மார்களே, நீங்கள் நிரம்ப கூடியிருக்கின்றீர்கள். திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு நிறைய திட்டங்கள் இந்த பகுதிக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. இன்னும் சில திட்டங்கள் மீதம் இருக்கின்றது. உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நிச்சயமாக சட்டமன்றத்தில் எடுத்துச் சொல்வேன். துறை அமைச்சரிடம் இந்த பகுதியில் உள்ள கோரிக்கைகளை எடுத்துச் சொல்வேன்.
காமாட்சிபுரம் பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். திரு எம்எல்ஏ சார் ரொம்ப இனிமையாக சொன்னார், காவல்துறை அனைத்து நடவடிக்கைகளும் சிறப்பாக மேற்கொண்டு வருகிறது, பொதுமக்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்து வருகிறது அப்படின்ட்டு. சார் சொன்னது 100% உண்மை. நம்ம தமிழ்நாடு காவல்துறை மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது. At the same time occurrence இமீடியட்டாக கண்டுபிடிக்கிறதும் சரி, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு விஷயத்தில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுறதும் சரி, குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை சட்டப்படி வாங்கி தரதுலையும் சரி, செம்மையாக செயல்படுகிறது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம காமாட்சிபுரத்தை நம்ம குறிப்பிடலாம். ஸோ 12 இடங்கள்ல 48 கேமரா நிறுவி இருக்கிறது மூலியமா இந்த ஊராட்சியில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே பாதுகாப்பு செம்மையாக உறுதிப்படுத்த முடியும். எப்படி சொல்றேன்னா, அக்கரன்ஸ் ஃப்ரீ அப்படின்னா தவறு எதுவுமே இனிமேல் நடக்கவே நடக்காது. அப்படி நடந்ததுன்னா இமீடியட்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அது ஸ்டேஷன்ல டைரக்டாக கனெக்ஷன் கொடுக்குறாங்க. இதில் ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் என்னன்னா, ஒயர் கனெக்ஷன், வித்தவுட் ஒயர் கனெக்ஷன்ல ஒன்லி வயர்லெஸ் மூலியமா அது செயல்படும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம், கண்டினியூவாக லைவ்லையும் பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியாது, ஊர் மக்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு இனிமேல் யாருமே நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான விஷயத்தை ஊராட்சி மன்ற தலைவர் திரு
ஹலோ, தற்பொழுது பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு சிசிடிவி கேமராவை நமது உத்தமபாளையம் வட்டம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.